இந்த ஆன்மீகத்துக்கு வந்ததுக்கு அப்புறம், நம்ம இறைபக்திக்கு அம்ப வந்ததுக்கு அப்புறம், நம்ம ஈசனை தேடி வந்ததுக்கு அப்புறம் மனசை ஒருநிலைப்படுத்தி ஒரே சொன்ன மாதிரி பந்த பாசம் சொத்து பத்து இந்த உலகத்துல எதுவுமே நமக்கு இப்ப தேவையில்லை.
ம். ம். ஆ. ஆ. ம்.
நமக்கு தேவையெல்லாம் ஐயாவுடைய திருவடியில உட்கார்ந்து ஐயா அந்த குழந்தைய பக்குவமா சிவநிலையை வளர்க்கணும், அந்த சிவபாதையில கொண்டுட்டு போகணும்.
ம்.
இப்ப எல்லா இடத்துலயும் இறைவன் எனக்கு சின்ன வய எல்லாருக்கும் ஆறு அறிவு சின்ன வயசுல இருந்து கொடுத்துட்றான். எப்ப கொடுக்குறான்னு கேட்டீங்கன்னா, எல்லாருமே ஆறு அறிவு வந்து எல்லாருமே நம்ம விட்டுடுவோம். ஆனால் நமக்கு யோசிப்போம், இது செஞ்சா தப்பு, இது செஞ்சா ரைட்டு, சரி நம்ம இந்த பாதையில போறோம் அப்படின்னு நினைக்கிறப்பதான் நமக்கு அறிவு ஞானம் நிறைய பிறக்குது. சராசரி மனிதனா வாழ்றப்ப எத்தனையோ தவறுகள் பண்ணிடலாம், எத்தனையோ கல்யாணம் பண்ணிடலாம். நீங்க தான் புண்ணியம் செஞ்சு நீங்க எந்த பாவத்தையும் சுமக்காம போயிட்டு இருக்கீங்க, எந்த பாவத்தையும் சுமக்காம போயிட்டு இருக்கீங்க. உங்களை படைச்சாரு, படைப்புல இருந்து நீங்க வெளியே இருக்கீங்க, அவ்வளவுதான். அதனால குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க எல்லாம் வருத்தமே படக்கூடாது. அது மாதிரி எல்லாரையும் பாவத்தை செய்யாம புண்ணியத்தை செஞ்சா போதும். பாவத்திலையும் புண்ணியமும் சேர்த்துக்கலாம்.
ம்.
அதை நீங்க வந்து அதை சிந்திக்காம உணராம நீங்க கொண்டு போய் பாவத்துல போய் விழுந்துடுறீங்க. அந்த பாவத்துல
ஐயா சிவாய நம ஐயா.
நமச்சிவாய நம்மம்மா நமச்சிவாயம்.
நல்லா இருக்கிறீங்களா ஐயா?
நல்ல ஈசனுடைய அருள்ல சித்தர்கள், மகான்கள், யோகிகள், ஞானிகள் அருளாசியோட நல்லா இருக்கேன் சாமி.
ம். ம். நல்லது ஐயா. ஐயா முன்னாடி எல்லாம் வந்து ஒரு போட்டோல பார்த்தேன் உங்களை, ஒரு பேண்ட் சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு ஒரு வித்தியாசமா இருந்தீங்க.
ம் ம் ஆ
ஆஹ் ஒரு குடும்பத்துல வித்தியாசமா இருந்தீங்க.
ஆ
இப்ப மாறி இந்த பக்கம் வந்துட்டீங்க.
ஆ
இப்ப காவி போட்டுக்கிட்டு இப்ப ஒரு வித்தியாசமா இருக்கிறீங்க.
ஆ
இந்த மனசு உங்களுக்கு எப்படி வந்தது? அந்த மனசுனா என்ன?
மனசு ஆ மனசுனா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து யாரு என்ன சொன்னாலும் நம்ம வந்து அதை கேட்க மாட்டோம்.
ம். ம்.
ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் நம்ம யாரு என்ன சொன்னாலும் நம்ம அதை கேட்க மாட்டோம்.
ம்.
அப்ப இந்த மனசுதான் சொல்லும். இந்த மனசு, இந்த சிந்தனைகள் இது எல்லாமே ஒன்னா இணையிறப்ப சொல்லும், ஆமா இவர் என்ன சொல்றாரு, இதை போய் நம்ம கேட்கணுமா அப்படிங்கிற ஒரு நிலை வந்து எல்லாருக்குமே சராசரி மனிதர்களுக்கு வரும். இந்த ஆன்மீகத்துக்கு வந்ததுக்கு அப்புறம், நம்ம இறைபக்திக்கு அம்ப வந்ததுக்கு அப்புறம், நம்ம ஈசனை தேடி வந்ததுக்கு அப்புறம் மனசை ஒருநிலைப்படுத்தி ஒரே சிந்தனை மனசோட நம்ம நினைக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம எல்லாரும் கெட்டதை விட்டு விலகி நல்ல செயலுக்கு கொண்டு வந்ததுதான் மனசு.
ம். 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 ம்.
அன்னைக்கு இருந்ததும் அதே மனசுதான், இன்னைக்கு இருக்கிறதும் அதே மனசுதான்.
ம்.
அன்னைக்கு தெரிஞ்சு தவறுகள் நிறைய பண்ணிருக்கலாம், ஆனா சிவபெருமான தெரியாம இருந்தப்ப அந்த தவறுகள் பண்ணிருக்கலாம்.
ம். ம்.
ஆனா இன்னைக்கு சிவபெருமான உணர்ந்து இருக்கிறதுனால அதை விட்டு விலகிறோம்.
ம்.
ஆனா மனசுங்கிறது எல்லாம் ஒண்ணுதான்.
ம்.
அந்த மனசுக்குள்ள நம்ம எல்லாத்தையும் போட்டு அலமோதி அப்படியே சுத்திக்கிட்டே சுத்திக்கிட்டே இருந்ததுனால நமக்கு ஒரு தெளிவு கிடைக்காம இருந்தது. இப்ப Tiruvannamalai யில வந்து நம்ம அடிக்கடி வந்து நம்ம அந்த கிரிவல பாதையில நம்ம சுத்தி சுத்தி வர வர நம்மளை தெளிஞ்ச நீராக்கி நம்ம தகப்பன் நம்மளை வந்து மனச ஒரு நிலையா வச்சிருக்கிறாரு.
ம்.
அந்த மனசு எங்க இருக்குது?
மனசு ம- இவ்வளவு நாள் இல்லைன்னு சொன்னா அதான் சொல்றேன் பாத்தீங்களாமா, இவ்வளவு நாள் இல்லைன்னு சொன்னா நம்ம சேர்ந்தவங்க சேர்றவங்க யாரு எப்படி இருப்பா என்னங்கிறது நமக்கு நல்லா தெரியும்.
ஒருநிலைப்படுத்துற அளவுக்கு அந்த மனசு இவ்வளவு நாள் எங்க இருந்தது?
சில விஷயங்கள் நம்ம வேண்டான்னு போனாலும் அது நம்ம தேடி தேடி வரும். அந்த விஷயங்களை விட்டுடணும். அந்த விஷயங்கள்லாம் விட்டுட்டு நம்ம இப்ப இருக்கிற ஒரே மனசு அப்பா சிவநிலை, அந்த சிவபெருமானை தான் நம்ம வந்து இப்ப வந்து ஆட்கொண்டிருக்கோம். அப்ப சிவபெருமானை ஆட்கொண்டிருக்கப்ப இப்ப யாரு எந்த நிலையும் நமக்கு தெரியாது. அப்ப மனசு எங்க இருக்கு மனசு எங்க இருக்குன்னு நீ கேட்டுட்டு இருக்கப்ப மனசு ஃபுல்லா சிவத்தை தான் நினைச்சுக்கிட்டு இருக்கு, வேற எங்கேயுமே இல்ல.
ம். ம்.
இந்த நிமிஷம் வரலையும் அடுத்த நொடி வரலையும் இனி இருக்க போற காலங்கள் வரலையும் அப்பாவை தான் நினைக்க சொல்லும். அதுதான் மனசு. அப்ப அந்த மனசு ஃபுல்லா அவர்கிட்ட நம்ம ஆள் கொடுத்துட்டோம். வேற யாரும் இந்த மனசுல இப்ப கிடையாது. நீங்க சொன்ன மாதிரி பந்த பாசம் சொத்து பத்து இந்த உலகத்துல எதுவுமே நமக்கு இப்ப தேவையில்லை.
ம். ம்.
நமக்கு தேவையெல்லாம் ஐயாவுடைய திருவடியில உட்கார்ந்து ஐயாவுடைய நாமத்தை சொல்லி ஐயா என்னைக்கு நமக்கு கருவறையில இருந்து வந்தோமோ அந்த நாளை நம்ம திரும்ப அவர் கூப்பிடுவாரு. அந்த நாள் வரையும் இந்த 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 திருவிழா பாதையில இருக்கிற வரலையும் நம்ம ஒரு வழியை வழிபோக்கனா அப்படியே நடமாடிக்கிட்டு இருந்துட்டு காலங்கள் போற நேரத்துல நம்ம போயிடுவோம் சாமி. அப்பதான் அதுதான் மனசு வந்து ஒரு நிலையா இருக்கிறது. அதுதான் மனசு. சொல்லுங்க.
இந்த மனசுல பாவ புண்ணியம்னு வருது ஐயா அது?
கண்டிப்பாமா பாவம் புண்ணியங்கிறது அவசியம் உண்டு, அது இல்லாம இல்ல.
ஆ.
ஏன்னா இந்த உடம்பு தான், ஏன்னா இந்த பிரபஞ்ச சக்தின்னு சொல்லுவாங்க எல்லா இடத்துலயும். இந்த உலகத்துல நல்லவங்க இருக்கிறாங்க, கெட்டவங்க இருக்கிறாங்க, இன்ப துன்பம் எல்லாமே இருக்கு. அதுல வந்து பாவம் புண்ணியமும் இருக்கு. பாவம் நமக்கு எல்லாமே நமக்கு தெரியும். ஐந்து அறிவு படித்த அந்த ஜீவராசிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா சொல்ல முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா ஆறு அறிவு படித்த நாம வந்து பாத்தீங்கன்னா யோசிச்சு எது பாவம் எது புண்ணியங்கிறத நாம கல்யாணம் பண்றது மிகப்பெரிய பாவம், ஒரு குழந்தை பெற்றது மிகப்பெரிய பாவம். ஏன்னு கேட்டீங்கன்னா பாவம்னா இது மிகப்பெரிய பாவம். உணர்ந்ததை வச்சு சொல்றேன்.
ம்.
ஒரு ஒரு சந்தோஷத்துக்கு போய் ஒரு குழந்தைய ஒரு உருவாக்கி அந்த குழந்தைய வந்து வர்றப்ப அவன் படுற பா அவன் கஷ்டப்படுறத நம்ம கண்ணால பாக்குறோம் பாத்தீங்களா, மிகப்பெரிய பாவம் அதுதான். அதுக்காக சாமி நீங்க வந்து கல்யாணம் எல்லாம் பண்ணக்கூடாதா போகக்கூடாதா வரக்கூடாதுன்னா அதற்கு அந்த குழந்தைய பெத்து எடுத்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தைய பக்குவமா சிவநிலையை வளர்க்கணும், அந்த சிவபாதையில கொண்டுட்டு போகணும். இப்ப எல்லா இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த குழந்தை பிள்ளைங்க பிறந்த உடனே அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கையில மணி எடுத்து கொடுப்பாங்க. இந்த மணி அடிச்சுட்டு போறப்ப அந்த இறை சிந்தனை வரும். இப்ப இருக்கிற அந்த குழந்தைங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுங்க, நிறைய இந்த வண்டியில போறது, இந்த புதுசு புதுசா அந்த எலக்ட்ரானிக் வருது போகுது, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அந்த பிள்ளைங்க திசை மாறி போறதுனா அந்த பாவத்தை நாம சுமக்கிறோம். இதுவும் ஒரு பாவம். அதனால வந்து பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே பாவம் புண்ணியம் நமக்குள்ளதான் இருக்கு. நாம தெரிஞ்சதுக்கு அப்புறம் எந்த பாவமும் செய்யக்கூடாது. இது முதல் பாவம். அடுத்தது என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த கிரிவல பாதையில இருப்பாங்க நிறைய பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க. நம்ம அவங்கள வந்து மரியாதை இல்லாம பேசுறதும் அவங்கள வந்து கேவலமா நினைக்கிறது சொல்லக்கூடாது. மனசுல நினைச்சிட்டாவே பெரிய பாவம். ஒரு ஒரு பொண்ணா இருக்கட்டும் ஒரு ஆணா இருக்கட்டும், ஒருத்தவங்களுக்கு நீங்க உதவி செய்யணும்னே செஞ்சிடணும். அவனுக்கு போய் குத்தம் சொல்லிக்கிட்டு அவனை போய் குறை சொல்லிக்கிட்டு நம்ம செய்யாத அவனை வாதம் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா அதே ஒரு பாவம். அதனால வந்து பாவத்துல நிறைய விதமான பாவங்கள் இருக்கு. நாம இருக்கிற வரலையும் இந்த ஆறு அறிவு படைச்ச நாம இருக்கிற வரலையும் பாவம் புண்ணியம் எதுன்னு நாம முடிவு பண்ணி நம்ம நல்ல வழியில போற வழி என்னவோ அதை மட்டும் நம்ம செஞ்சுக்கணுமா.
கல்யாணம் பண்ணிக்கிறது பாவம்னு சொல்றீங்கல்ல, அப்பனா கல்யாணம் பண்ணிக்காமலே இருக்க முடியுமா?
ஆஹ்
உலகத்துல பூமியில வந்து ஜீவராசிகள் எப்படி உற்பத்தி ஆகும்?
இறைவன் எனக்கு சின்ன வய எல்லாருக்கும் ஆறு அறிவு சின்ன வயசுல இருந்து கொடுத்துட்றான். எப்ப கொடுக்குறான்னு கேட்டீங்கன்னா, எல்லாருமே ஆறு அறிவு வந்து எல்லாருமே நம்ம விட்டுடுவோம். ஆனால் நமக்கு யோசிப்போம், இது செஞ்சா தப்பு, இது செஞ்சா ரைட்டு, சரி நம்ம இந்த பாதையில போறோம் அப்படின்னு நினைக்கிறப்பதான் நமக்கு அறிவு ஞானம் நிறைய பிறக்குது. சராசரி மனிதனா வாழ்றப்ப எத்தனையோ தவறுகள் பண்ணிருக்கலாம், எத்தனையோ கல்யாணம் பண்ணிருக்கலாம், எத்தனையோ தப்பு பண்ணிருக்கலாம். அதை படைச்சு நம்மளை உருவாக்குனது அப்பா தான். ஆனா இப்ப அதை உணர்றோம். இப்ப என்ன உணர்றோம்? ஆஹா, இந்த புள்ள நம்ம நம்ம பெத்த புள்ள இப்படி கஷ்டப்படுதே, இருக்க வீடு இல்லையே, சாப்பிட இல்லையே, சொந்த பந்தம்லாம் இருக்காங்கல்ல, அவனுக்கு அதை செய்யணும் இதை செய்யணுங்கிறப்ப இப்ப அந்த புத்தி வர்றப்ப யோசனை வருது. இப்ப நான் பற்ற இன்பம் என்பது இதை நான் சொல்றப்ப எத்தனை பேர் எனக்கு கல்யாணம் வேண்டாம்னு சொல்லக்கூடிய நிறைய அடியார் பெருமக்கள்லாம் இருப்பாங்க. அவங்க இதை பார்ப்பாங்க. பாக்குறப்ப ஓ சாமி இவ்வளவு விஷயங்கள் இருக்கா, நம்ம கல்யாணமே வேண்டாம். நீ கல்யாணம் பண்ணினாலும் இந்த ஜீவன் போதான் போகுது, கல்யாணம் பண்ணினாலும் இது போதான் போகுது. சில பேர் நினைப்பாங்க குழந்தையே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு கஷ்டப்பட்டுட்டு மனம் உடைஞ்சு போயிருப்பாங்க. நீங்க தான் புண்ணியம் செஞ்சீங்க, எந்த பாவத்தையும் சுமக்காம போயிட்டு இருக்கீங்க, எந்த பாவத்தையும் சுமக்காம போயிட்டு இருக்கீங்க. உங்களை படைச்சாரு, படைப்புல இருந்து நீங்க வெளியே இருக்கீங்க, அவ்வளவுதான். அதனால குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க எல்லாம் வருத்தவே படக்கூடாது. அது மாதிரி எல்லாருக்குமே எல்லாம் இறைவன் கொடுக்குறான், கொடுக்குற மாதிரி அவன் எடுத்துப்பான். என்ன கொடுக்குறாரோ அதை அவர் எடுத்துப்பாரு. இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா சாமி கல்யாணம் பண்ணாம அந்த உலகத்துல இத்தனாயிரம் பேரு, எத்தனா இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஒரு கோடி பேர் பிறக்கிறான்னா ஒரு கோடி பேர் இறக்குறான். அந்த சுவிட்ச் அவர் கையில வச்சிருக்கிறாரு. நாம வந்து சில குழந்தைகள் மூணு வயசுல போறது, ஒரு வயசுல போறது, ரெண்டு வயசுல போறது, கருவில இருந்து இறந்து போறது, சில பேர் ஆக்சிடென்ட் ஆகுது, இதெல்லாம் எதுக்கு? எல்லாம் அவரோட விஷயங்கள். இந்த பூமியில இவனுக்கு இவ்வளவு நாள் தான் டைம் முடிஞ்சு வச்சு வாடான்னு அவர் கூட்டுருவாரு. அதனால நம்ம அதை பத்தி கவலைப்படுறது நமக்கு தேவை கிடையாது. நமக்கு தேவை என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம இருக்கிற வரலையும் பாவத்தை செய்யாம புண்ணியத்தை செஞ்சா போதும். பாவத்திலையும் புண்ணியமும் சேர்த்துக்கலாம், பாவத்தோட புண்ணியம் சேர்த்துக்கலாம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்துல எல்லாருக்குமே ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணு, ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணுன்னு சொல்லி இறைவன் படைப்புல இருக்கு. ஆனா தயவு செய்து இந்த காணொலியை பாக்குறவங்க அத்தனை பேருக்கு சொல்றேன், தன்னோட தாய் பத்து மாசம் சுமந்து அந்த குழந்தைய தான் உயிரை பத்தி கவலைப்படாம இந்த குழந்தைய பெத்து எடுக்கிற அந்த தாய் தான் புள்ள நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வளர்க்கக்கூடிய எல்லா குழந்தையும் யாரோ ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்காக அந்தந்த ஏஜ்ல எல்லாருக்கும் வரக்கூடியதுதான். அந்த ஒரு பத்து நிமிஷம் அதை நீங்க வந்து அதை சிந்திக்காம உணராம நீங்க கொண்டு போய் பாவத்துல போய் விழுந்துடுறீங்க. அந்த பாவத்துல உழுவுறதுனால தன்னோட தாய் தந்தையை இழக்கிறோம், உறவை இழக்கிறோம், சொந்த பந்தத்தை இழக்கிறோம். அவங்களோட மன வலி என்னங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்க கொஞ்ச நாள் ஆசை அறுபது நாள் மோசம் முப்பது நாள்னு சொல்லுவாங்க. கொஞ்ச நாள் நீங்க அவங்க கூட போயிட்டு நீங்க இருக்கிறப்ப சாப்பிடறதுக்கு சாப்பாடு கிடைக்காது, துணிமணி கிடைக்காது, தங்க இடம் கிடைக்காது. ஊர் ஊரா உன்னை அழைச்சிக்கிட்டு போயிட்டு வந்துகிட்டு கஷ்டப்படுற எத்தனையோ பிள்ளைங்க நான் கண்ணால பாக்குறேன். அது மாதிரிலாம் நடக்கக்கூடாது. இது மிகப்பெரிய பாவம்.
இந்த காணொலி பார்க்குற எல்லாரும் சொல்றாங்க, தாய் தந்தை என்ன சொல்றாங்களோ, ஒரு மாப்பிள்ளைக்கு ரெண்டு மாப்பிள்ளை பிடிக்கலனாலும் பரவாயில்ல, எத்தனை மாப்பிள்ளை இருந்தாலும் பரவாயில்ல, இல்ல நீங்க உண்மையாவே ஒருத்தனை நேசிக்கிறீங்களா சொல்லிடுங்க, தாய் தந்தைட்ட சொல்லுங்க. தாய் தந்தைட்ட சொல்லிட்டு அவங்களோட ஆசீர்வாதத்தோட நீங்க திருமணம் செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய பாக்கியம் கிடைக்கும், புண்ணியம் கிடைக்கும்.
Maignana siddhar kudil YouTube channel அன்பர்களே, நீங்க பார்த்த இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.